தவிப்பு. இதன் ஆசிரியர் குன்றக்குடி சிங்காரவடிவேல். அதிகாலை வேளை. என் கழுத்தில் கட்டியிருந்த கயிற்றை அவிழ்த்து கொண்டு என் முதுகின் மேலிருந்த திமிலை தொட்டு கும்பிட்டு நகர்ந்தார் வேலுச்சாமி. பார்த்து தம்பி, ஜல்லிக்கட்டு மஞ்சு விரட்டுக்கு காளைகளை பயன்படுத்தக்கூடாதுன்னு அரசாங்கம் சட்டம் போட்டுடுச்சு. என்ன செய்ய, காளைகளுக்கும் வயசாகி போச்சு. என் கண்ணு முன்னாலேயே சாகிறத விரும்பல தம்பி. அதுதான் இந்த முடிவு. பணத்துக்கு ஆசைப்பட்டு இதை செய்யல. இளங்கன்றாக இந்த பூமியில் விழுந்து எழுந்து நின்றபோது என் தாய் தன் நாக்கால் என்னை தடவிய பிறகு என்னை வருடிய அந்த முதல் மனிதர் என்னை யாரோ சிலரிடம் விற்றுவிட்டு சென்று கொண்டிருந்தார். என் பார்வையில் மட்டுமே இப்பொழுது தெரியும் உறவாக இருக்கும் வேலுச்சாமி அண்ணன் அந்த பாதை வளைவில் திரும்பிவிட்டால் அந்த உறவும் அறுந்துவிடும். அவர் போன திசையையே பார்த்து கொண்டிருந்தேன். என் அருகில் வாட்டச்சாட்டமாக 4 மனிதர்கள் சுற்றி நின்றார்கள். கையில் பெயிண்ட் டப்பாவுடன் நின்றிருந்த ஒருவன் என் முதுகு பகுதியில் பெயிண்டால் ஒரு டிக் மார்க் செய்தான். அவர்களின் கைகளில் கனமான நீண்ட 2 சவுக்கு கம்புகள். முன்னங்கால்களை உள்ளடக்கிய பகுதியில் ஒரு சவுக்கு கம்பை நுழைத்து 2 பேர் பிடித்து கொண்டார்கள். பின்கால்களை உள்ளடக்கிய பகுதியில் ஒரு கம்பை நுழைத்து 2 பேர் பிடித்து கொண்டார்கள். ம் என்ற ஒரு சத்தத்தோடு 4 பேரும் தூக்க அடிவயிற்று வலியோடு அந்தரத்தில் பறப்பது போன்ற உணர்வு எனக்கு. மா என்ற என்னுடைய சத்தம் யாரை உசுப்பேற்றி விழிப்படைய செய்துவிடப் போகிறது? டக் என்ற சத்தத்தோடு என்னை கீழே இறக்கினார்கள். பூமியிலிருந்து மேலே நிற்கிறேன். அது லாரியின் உள்பகுதி. இப்பொழுது என் உடம்பின் அடிப்பகுதியிலிருந்து கம்புகளை உருவிவிட்டார்கள். என்னுடைய மூக்கில் நுழைத்து கட்டப்பட்டிருந்த கயிற்றை பிடித்து ஒருவன் இழுக்க நான் நகர்கிறேன். எனக்கு முன்னால் வரிசையில் நின்றிருந்த என்னை போன்ற இனத்தவர்களோடு என்னை வரிசைக்குள் தள்ளி மற்றொரு இனத்தவரின் கழுத்தோடு சேர்த்து கயிற்றால் இறுக்கி கட்டுகிறார்கள். அந்த லாரி நிறைய நிறைய இனத்தவர்கள். நான் கடைசி வரிசையில் கடைசியாக நிறுத்தப்பட்டேன். கால்கள் அசைந்து விடாவண்ணம் எல்லா இனத்தவர்களும் கட்டப்பட்டிருக்கிறார்கள். ஒரு வரிசை இனத்தவர்களோடு மற்ற வரிசை இனத்தவர்கள் கலந்து விடாமல் குறுக்கே தனியாக வேறு கயிறு கட்டி பிரித்திருந்தார்கள். கடைசியாக ஒன்றும் நடந்தது. மா என்று மட்டுமே சொல்ல தெரிந்த என்னுடைய வாயையும் இப்பொழுது கயிற்றால் கட்டப்படுகிறது.
இப்பொழுது லாரியின் பின் கதவு சாத்தப்படுகிறது. என்னுடைய கழுத்து பகுதியை தாங்கிக் கொள்ளும் பகுதியாக அந்த கதவு மாற, கதவுக்கு வெளியே என் தலை தொங்க தொடங்க லாரி புறப்பட்டது. எங்கே போகிறோம், எதற்காக போகிறோம், ஒன்றும் தெரியவில்லை எனக்கு. அந்த லாரி பகுதிக்குள் என்னை போல நிறைய இனத்தவர்கள் இருப்பார்கள் போல தெரிந்தது. நல்ல வெயிலில் பயணம் தொடங்கிய போது வீசிய காற்று இதமாக இருந்தது. என்ன மனிதர்கள் இவர்கள்! உதவும் காலம் வரை தாங்கு தாங்கு என்று தாங்குகிறார்கள். ஒன்றுக்கும் உதவாத நிலை வந்தபோது அதையும் கணக்கு பார்த்து காசாக்கி விடுகிறார்கள். வேலுசாமி அண்ணன் வீட்டில் நான் செல்ல காளையாக வளர்க்கப்பட்டவன். ஒட்டுமொத்தமாக குடும்பமே என்னை தாங்கும். 2 நாட்களுக்கு ஒரு முறை என்னை கண்மாய்க்கு அழைத்துச் சென்று முழங்கால் அளவு தண்ணீரில் நிறுத்தி வைக்கோலால் தேய்த்து குளிப்பாட்டுவார்கள். நெற்றியிலிருந்து வால் பகுதி வரை பொட்டு வைத்து விடுவார்கள். என்னை குளிப்பாட்டிய அதே கண்மாயில் அவரும் குளிப்பார். ஈர வேஷ்டியுடன் என் மீது கட்டியிருக்கும் கயிறை பிடித்து அழைத்து வருவார். அதையே அவர் கம்பீரமாக நினைப்பார். வீட்டில் எனக்கு எந்த வேலையும் இருக்காது. காலையில் பருத்திக்கொட்டை புண்ணாக்குக்குடன் தண்ணீர், மாலையில் அதே போல. ஒருவேளை இடையில் மேய்ச்சலுக்காக அழைத்து போவார்கள். ஆனால் சுதந்திரமாக மேய விட மாட்டார்கள். என்னுடைய சுதந்திரம் ஒரு நீண்ட கயிற்றால் கட்டப்பட்டிருக்கும். மாலை வேளையில் வேலுச்சாமி அண்ணனின் மனைவி வயலில் அறுத்து வந்த புல்லை உணவாக தந்து நான் அதை அசை போடுவதை பார்த்து முகத்தை தடவி கொடுத்து கொண்டு நிற்பார்கள். எப்பொழுதாவது என்னை மக்கள் கூட்டம் நிறைந்த ஊருக்கு அழைத்து சென்று என்னை அவிழ்த்து விடுவார்கள். ஆரம்ப காலங்களில் மூச்சை தம் பிடித்து ஓடிக்கொண்டிருப்பேன். எந்த திசையில் எங்கு போகின்றோம் என்று தெரியாமலேயே ஓடுவேன். ஆனால் என்னை யாரும் தொடவிட மாட்டேன். வந்த திசை மாறி ஏதாவது காடு அல்லது ஊர்களில் திரிவேன். அப்பொழுது வேலுசாமி அண்ணன் வந்து வீட்டிற்கு கூட்டிச் செல்வார். ஆனால் சில வருடங்கள் இப்படியே தொடர்ந்தன. என் வளர்ந்த கொம்புகளை உடைத்து கண்ணாடி துண்டை கொண்டு சீவுவார்கள். கூர்மையாக இருக்கிறதா என்று தொட்டு பார்த்து சீவுவார்கள். பிறகு என்னுடைய கொம்புக்கு எண்ணெய் தடவுவார்கள். உடம்பெல்லாம் நிறைய எண்ணெய் தடவுவார்கள். கழுத்தில் மணி கட்டுவார்கள். அப்புறம் கலர் கலரான துண்டு, நெற்றியில் வெள்ளியிலான காசுகளை போன்ற மணிகளை கட்டுவார்கள். மறுபடியும் மக்கள் கூட்டம் நிறைந்த பொட்டல் காட்டில் என்னை அவிழ்த்து ஓட விடுவார்கள். என்னை மனிதர்கள் விரட்டி வருவார்கள். வாலை எட்டி பிடித்து தொங்கிக் கொண்டு வருவார்கள். என் முதுகை பிடித்து தொங்கிக் கொண்டு வருவார்கள். அவர்களை ஒரே மூச்சில் உதறிவிட்டு என் கொம்புகளால் முட்டி தள்ளியிருக்கிறேன்.
பல சமயங்களில் என்னை யாரும் தொடவிடாமல் சுழன்று மனிதர்களை விரட்டி அடிப்பேன். அப்படியெல்லாம் செய்துவிட்டு வீட்டிற்கு திரும்ப அழைத்துச் செல்லும் போது ஆரத்தி எடுப்பார்கள். கூடுதலான கவனிப்புகள் இருக்கும். என்னை யாரும் அவ்வளவு சீக்கிரம் நெருங்கிவிட முடியாது. தலையை கீழே கவிழ்த்து உரும்புவேன். என் அருகில் வந்தவர்கள் ஓடி போவார்கள். வேலுச்சாமி அண்ணனும் அவருடைய மனைவியும் வந்தால் மட்டும் அமைதியாகி விடுவேன். எனக்கு குடிக்க தண்ணீர் வைப்பதிலிருந்து உணவு கொடுப்பது வரை எல்லாம் அவர்கள்தான் உலகமாக தெரிந்தார்கள். வீட்டில் என்னை போன்று என் இனத்தை சேர்ந்தவர்கள் நிறைய பேர் இருப்பார்கள். அவர்களையெல்லாம் ஒரு ஓட்டு கொட்டகையில் கட்டி போட்டு விடுவார்கள். என்னை மட்டும் தனியே வீட்டு வாசலில் கட்டி போட்டு இருப்பார்கள். கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக பொட்டல்காட்டு பகுதிக்கு அழைத்து செல்லும் போதெல்லாம் வெள்ளை கோட்டு அணிந்த மனிதர்கள் என்னை சோதனை செய்தார்கள். முன்பெல்லாம் என்னை விரட்டுபவர்கள் யாரென்றே தெரியாது. இப்போதெல்லாம் ஒரே மாதிரி உடை அணிந்த மனிதர்கள் விரட்டி பிடிக்க முயற்சி செய்கிறார்கள். அப்புறம் சில ஆண்டுகளா என்னை வீட்டை விட்டு எங்கும் வெளியில் அழைத்து செல்வதில்லை. என்னை இப்போது என் இனத்தை சேர்ந்தவர்களிடம் ஒரே கொட்டையில் கட்டி வைக்கிறார்கள். காலச்சக்கர சுழற்சியில் நான் வலுவிழந்து உருக்குலைந்து விட்டேன். இப்பொழுது என்னை அவிழ்த்து விட்டால் முன்பு ஓடிய நிலையில் என்னால் ஓட முடியாது. என் கொம்புகளை ஆட்டி மனிதர்களை விரட்ட முடியாது. இன்று எல்லோருடனும் என்னை கட்டிக்கொண்டு போய்க் கொண்டிருக்கிறார்கள். என் கழுத்து சலங்கை துண்டு வழுவழுப்பான கயிறுகளுக்கு பழக்கப்பட்டது. இன்று முள் மாதிரி குத்துகின்ற கயிறு கழுத்தை இறுக்கிக் கொண்டிருக்கிறது. லாரி அங்கும் இங்கும் அசையும் போது மொத்தமாக இந்த பக்கமும் அந்த பக்கமும் தள்ளும் போது நெரிசலில் உடம்பு நசுங்கி வலிக்கிறது. உராய்வுகளில் சிதைந்து போன தோலின் வெள்ளை பகுதி இரத்த சிவப்பாக காட்சியளிக்கிறது. எனக்கு மட்டுமல்ல, என் இனத்தவர்களுக்கும் தான். என்னோடு கட்டப்பட்டிருக்கிற என் இனத்தவரை சற்றே திரும்பி பார்க்க முயற்சிக்கிறேன். திரும்பினால் கழுத்து ஒடிந்துவிடும் அளவிற்கு கயிற்றால் இறுக்கி பிணைக்கப்பட்டிருக்கிறேன். இதமாக இருந்த வெயில் இப்பொழுது உச்சந்தலையை பீத்து எடுக்கிறது. நாக்கு வறண்டு விட்டது. தண்ணீருக்காக ஏங்குகிறது. லாரி செல்லும் வழியெங்கும் நீர் நிறைந்த கண்மாய்கள், குட்டைகள் கடந்து போகின்றன. ஓடிச் சென்று அருந்த நினைக்கையில் கால்களை கூட அசைக்க முடியவில்லை. வேகமாக சென்று கொண்டிருந்த லாரி ரோட்டின் ஓரமாக நிற்கிறது. இரண்டு பேர் இறங்கி வந்து பின்பக்கம் பார்க்கிறார்கள். ஒருவன் மட்டும் கதவுகளை பிடித்து மேலேறுகிறான். என் கழுத்தில் கையை வைத்து அழுத்தி பார்க்கிறான். நல்ல வேளை அவிழ்த்து விடப் போகிறான் என்று நினைக்கையில், அண்ணே கட்டு சரியா இருக்கு, எதுவும் பிரியல சொல்லிவிட்டு இறங்குகிறான். அருகில் இருந்த கடைக்குள் நுழைந்து சாப்பிடுகிறார்கள், பீடி பற்ற வைத்துக் கொள்கிறார்கள். எங்களை மறுபடியும் ஒரு முறை பின்பக்கம் வந்து பார்த்துவிட்டு லாரியில் ஏறி புறப்படுகிறான். மீண்டும் குலுக்கல், உரசல், ரண வேதனையில் என்னுடைய பயணம் தொடர்கிறது.
ஒன்று மட்டும் எனக்கு நன்றாக புரிகிறது. நான் அழைத்துச் செல்லப்படுவது வேலைக்காக அல்ல. என்னை வேலை வாங்க வேண்டும் என்றால் எனக்கு தெம்பு வேண்டுமே, அதற்காகவாவது கொஞ்சம் தண்ணீர் கொஞ்சம் தீவனம் தந்திருப்பார்களே. எதுவும் தராமல் கொண்டு செல்கிறார்கள். விளையாட்டிற்கு அழைத்துச் செல்லும் போது சற்றே சாய்ந்தால் கூட 4-5 பேர் என்னை தாங்கி பிடிப்பார்கள். என் முதுகை லேசாக தட்டி ஆறுதல் படுத்துவார்கள். இப்பொழுது அப்படி இல்லை. காலையில் ஏற்றப்பட்ட நான் வெயில் சற்றே தாழ மாலை வேளையை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. நீண்ட தூர பயணத்தில் வாயில் நுரை தள்ள உடம்பில் இருந்த கொஞ்ச நீர் சத்தும் வற்றத் தொடங்குகிறது. விழித்து பார்க்க நினைக்கும் கண்களை இமைகள் தானாகவே வந்து இழுத்து மூடுகின்றன. அதையும் மீறி விழித்து பார்க்க முயற்சிக்கிறேன், முடியவில்லை. இனிமேல் எனக்கு வாழ்க்கை இல்லை என்றுதான் நினைக்கிறேன். இனிமேல் எனக்கு விலை இல்லை என்று நினைக்கிறேன். இருந்திருந்தால் கொஞ்சமாவது உயிர் தண்ணீர் ஊற்றிருப்பார்களே. இருள் கவ்வத் தொடங்குகிறது. இன்னும் எவ்வளவு நேரம் இப்படியே தெரியவில்லை. லாரி உயரமான இடத்தில் ஏறுவது தெரிகிறது. ஏறிக்கொண்டே இருக்கிறது. இரவு நேரங்களில் லாரியை இயக்குபவர்கள் ஆங்காங்கே கடைகள் இருக்கும் இடங்களில் இறங்கி இளைப்பாறுகிறார்கள். எங்களை அழைத்துச் செல்லும் களைப்பு அவர்களுக்கு. எனக்கோ உடம்பிலிருந்த ஈர சத்து போய் இப்பொழுது என் நாக்கு வெளியே தொங்குகிறது. உடம்பு வலியுடன் கண்கள் மூடுகின்றன. உறக்கத்தில் அல்ல, மயக்கத்தில். விழித்த பொழுது வெளிச்சம் வந்திருந்தது. ஒரு மிகப்பெரிய பொட்டலில் என்னை போல் தோழர்கள் நிறைய நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். என்னை கட்டி வைத்திருந்த லாரியின் பின்பக்க கதவு திறக்கப்பட்டது. என் கழுத்தை தாங்கியிருந்த அந்த கதவு திறந்தவுடன் தலை தொங்கியது எனக்கு. மளமளவென்று சிலர் வண்டிக்குள் ஏறினார்கள். எங்களின் கழுத்துக்கட்டுகள் அவிழ்க்கப்பட்டன. பின்பக்க தொடையில் ஒரு தட்டு தட்டி விரட்டினார்கள். தெம்பிருந்த தோழர்கள் லாரியிலிருந்து குதித்தார்கள். எனக்கோ கால்களை அசைக்கவே முடியவில்லை. என் பின்னாலிருந்து 2 பேர் தள்ள, முன்னால் 2 பேர் இழுக்க நானும் தரையை தொட்டேன். முன்கால்கள் நின்று கொண்டன. பின்கால்கள் வலுவிழந்து ஊன்ற முடியாத நிலையில் உட்கார்ந்தபடி விழுந்துவிட்டேன். என்னால் எழுந்திருக்கவே முடியவில்லை. தண்ணீரையும் ஒரு பிடி தீவனத்தையும் தேடுகிறது கண்கள். இப்பொழுது முன்கால்களும் மடங்கி கொள்ள தலையை நிமிர்த்த முடியாமல் அப்படியே படுக்கிறேன். என்னை பார்த்த சிலர் என்னை தாண்டி போகிறார்கள். இன்னும் சிலரோ என்னை நின்று பார்க்கிறார்கள். அந்த நேரத்தில் ஒருவன் ஓடி வந்து என் கொம்புகளை அசைத்து என்னை எழுப்ப முயற்சிக்கிறான். தாழ்ந்து கிடக்கும் தலையை தூக்கி நிறுத்த முயற்சிக்கிறான். அவனுடைய முயற்சிகள் தோற்று போகின்றன. பெயிண்டால் என் முதுகு மீது டிக் மார்க் செய்தவனும் என்னை நிறுத்த முயற்சித்தவனும் இருவரின் கைகளுக்கு மேலே துண்டை போட்டுக்கொண்டு கைகளை குலுக்கிக் கொண்டு நின்றார்கள்.
பிறகு கையை விலக்கிக் கொண்டு பணத்தை கொடுத்தான் அவன். சில நொடிகளில் என்னை அவன் ஒரு சின்ன லாரியில் ஏற்றிக்கொண்டு புறப்பட்டான். என்னை போல் இன்னும் இரு இனத்தார்கள் வண்டியில் இருந்தனர். சிறிது நேர பயணம்தான். லாரியை விட்டு இறக்கி நிறுத்தினான். எதிரே நான் பார்த்த காட்சி என்னுடைய முடிவை எனக்கு அறிவித்தது. என் இனத்தை சேர்ந்த ஒன்று தலைகீழாக தொங்கியது. இனிமேல் என் மீதான கருணைக்கு ஏது இடம்? நான் இறப்பதற்கு பயப்படவில்லை. ஆனால் சாகும்போது அம்மா என்று ஒரே ஒரு முறை வாய்விட்டு கதற என் வாய் கட்டியிருக்கும் கயிறு விலகுமா? கால்களை உதறி கம்பீரமாக ஒரே ஒரு முறை நிற்க ஆசைப்படுகிறேன். வறண்டு போன நாக்கை நனைத்து கொள்ள ஒரு வாய் தண்ணீருக்கு ஏங்குகிறேன். வயிற்று பசி போக்க சாக ஒரு கவளம் தீவனம் யாராவது தரமாட்டார்களா என்று ஆசைப்படுகிறேன். சாகப்போகும் எனக்கு கடைசியாக ஒரு தடவை பிழைத்து சாக வாய்ப்பு கிடைக்க நினைக்கிறேன். துள்ளித் திரிந்த காளையாக நான் ஓடி ஆடி திரிந்தபோது என்னை பாதுகாப்பதாக போடப்பட்ட மனிதர்களின் சட்டம் சாகும்போது காக்காவிட்டாலும் கருணை மட்டுமாவது காட்டும் சட்டமாக மாற்றக்கூடாதா? உங்களால் மாற்ற முடியும், என்னால் முடியாது. இறந்த பின்பு உங்களுக்கான இறைச்சி உணவாக என்னால் மாற முடியும், உங்களால் முடியாது மனிதர்களே. என் முதுகில் தட்டி இரண்டு மனிதர்கள் இப்பொழுது என்னை கீழே தள்ளி நான்கு கால்களை சேர்த்து கயிற்றால் கட்டி கொண்டிருக்கிறார்கள். ஒரு மனிதன் என் இரண்டு கொம்புகளையும் பிடித்து தரையில் அழுத்தி தலைப்பகுதியை இழுத்து தன்னுடைய கால்களுக்கு இடையில் வைத்துக் கொள்கிறான். அச்ச உணர்வு என்னுள் குடிகொள்கிறது. என்ன நடக்கப் போகிறது என்று தெரியவில்லை. நடக்கப் போவது தெரியாமல் இருக்க கண்களை இறுக்க மூடிக்கொள்கிறேன் நான். முற்றும்.